ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பருப்பை வந்துட்டு வேக வைக்காமல் ஊற வைக்காமல் ஈஸியாக போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அப்படியே போலி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். வாங்க போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி போலி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஊற வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. கடலைப்பருப்பை நம்ம எடுத்திருக்க அரை கப் கடலைப்பருப்பை இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடான தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். சூடு பண்ணி மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சீக்கிரமாக பருப்பு ஊறி வந்துடும் இப்போ சூடு தண்ணியிலேயே. உடனே நீங்கள் புளி சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நான் மூடி வச்சு. தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி வந்துட்டு வடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி நல்லா வடிச்சிட்டு பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கப்லேருந்து ஒன்றே கால் கப் வரலையும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு அரை அரைச்சிட்டு இதோட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திரும்பவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பு எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பில் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு மாவை வந்து கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு உடனே புளி சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
மாவு பார்த்திங்கன்னா போலிக்கு ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுருக்காங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க போலி மாவை இதில் வந்து லைட்டாக ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப தேய்க்கலாம் வேண்டாம். மாவு ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய், ஒரு கால் ஸ்பூன் நெய் எடுத்து இந்த மாதிரி சுற்றியும் விட்டுக்கலாம். நெய் சேர்த்து நம்ம வந்து போலி சுடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டும். புளி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் நான்ஸ்டிக்கில் தான் செய்ய முடியும். வேறு கடாயில் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம செய்யும் போது, தோசைக்கல்லில் செய்யும் போது வந்துட்டு லைட்டாக வந்து அடி பிடிக்கும். நான்ஸ்டிக்கில் ஊற்றி எடுத்திங்கன்னா சீக்கிரமாக ஈஸியாக வந்துடும் ஒட்டாமல். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் போலி சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட வேண்டாம். சுற்றி நெய்யோ இல்லைன்னா எண்ணெய் விட்டுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம் ஒன்று ஒன்றா. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி உடனே செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Police வரைக்கும் போனாங்கன்னா ரிஷி வந்தாருன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாரே. என்ன பண்றது?